கோலாகலமாக Madurai யில் நடைபெற்று வருகிறது. பல லட்சம் பக்தர்கள் குழுமி இருக்க இந்த கோலாகலமான நிகழ்வை நாமும் கண்டு தரிசித்து வருகிறோம். இந்த வகையில நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருமிகு சுமதிஷி அவர்களிடம் பேசலாம். அம்மா, நீங்க முன்னாடி சொல்லியிருந்தப்போ சித்திரையில திருவிழா வந்ததற்கான நோக்கம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. அதே போல பெருமாளுடைய அவதாரங்களில் எந்தெந்த காட்சிகளில் அவர் காட்சி தர மாட்டார் அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்லியிருந்தீங்க. அது குறித்து இப்ப நீங்க தொடரலாமா?
பெருமாளினுடைய அவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக வந்தது. ராவணனை வதம் செய்வதற்காக அவர் ராமனாக வந்தார். இந்த பூலோக பாரம் குறைக்க வேண்டும் என்பதற்காக அவர் கிருஷ்ணராக வந்தார். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக மாவலி சக்கரவர்த்திக்கு அருள் செய்வதற்காக வாமனனாக வந்தார். இப்படி பெருமாள் ஒவ்வொரு அவதாரங்களையும் எடுத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த கள்ளழகர் கோவிலினுடைய இந்த ஆறுக்கும் கூட விக்ரம வடிவம் எடுத்தார் இல்லையா, திரு விக்ரமனாக வந்தார் இல்லையா, அதற்கும் ஒரு தொடர்பு உண்டு. இப்போ கள்ளழகர் பல இடங்களுக்கு போறார். தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போறார், வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போறார், தேனூர் போறார்ல. இங்கெல்லாம் அவருக்கு அபிஷேகம் நடக்கும்போது அங்க உள்ள தண்ணீரை பயன்படுத்த மாட்டாங்க. கள்ளழகர் கோவிலுடைய தீர்த்தம், அதுக்கு பேரே நூபுர கங்கைன்னு பேரு, சிலம்பாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலம்பாறு வந்த காரணம் கூட பெருமாளின் அவதாரங்களுள் ஒன்றான திருவிக்கிரம வடிவத்தோடு தொடர்புடையது. பெருமாள் உலகளந்த பெருமாளாக அவதாரம் எடுக்கிறார். அப்போது அவருடைய பாதங்களை பிரம்மன் தன்னுடைய கமண்டலத்தில் உள்ள நீரால் புனிதப்படுத்துகிறார். நம்ம புஷ்கரணி புஷ்கரணி நடத்துறோம்ல, தாமிரபரணி புஷ்கரணி, காவேரி புஷ்கரணி அப்படின்னு நடத்துறோமே, இந்த புஷ்கரணினா என்ன அப்படின்னா பிரம்மனுடைய கமண்டலத்தில் உள்ள அந்த தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை அவர் பெருமாளுடைய திருவடிகளை சுத்தப்படுத்துவதற்காக அதை பயன்படுத்துகிறார். அப்படி பெருமாளுடைய திருவடிகளில் பிரம்மனுடைய கமண்டல நீர் பட்டு அது கீழே விழுகிற போது அவர் காலில் சிலம்பு அணிஞ்சிருக்கார் பெருமாள். அந்த சிலம்பை கடந்து அந்த தண்ணீர் வந்து ஆறாக பாய்கிற காரணத்தால் அதற்கு பேரு சிலம்பாறு. நீங்க கள்ளழகர் கோவில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துக்கு என்ன பேருனா சிலம்பாறுன்னு பேரு. நூபுர கங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ளழகர் 10 நாள் மலையை விட்டு வந்துட்டு திரும்பி போகும்போது ஆகுதே, இந்த நாட்களில் நூபுர கங்கை தீர்த்தத்தால மட்டும்தான் அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. வேற ஒரு தீர்த்தத்தால அவருக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அந்த சிறப்பு கள்ளழகர் கோவிலே தீர்த்தத்துக்கு உண்டு. இன்னொன்னு, காவல் ஜமீன் அப்படின்னு ஒருத்தர் கூடவே வருவார். யார் அவர் அப்படின்னா வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார். அவர் தான் ஆதி காலத்துல கள்ளழகருக்கு பாதுகாவலராக இருந்தவர். அதனால இன்றைக்கும் வெள்ளியங்குன்றம் ஜமீன்தாரினுடைய வாரிசுகள் கள்ளழகருக்கு காவல் ஜமீனா வருவாங்க. அந்த வாரிசு அவருக்கான முறையான மரியாதைகள் செய்யப்பட்ட பிறகுதான் அழகர் மலையை விட்டு கிளம்புவார். 10 நாட்களும் அழகர் கூடவே அந்த காவல் ஜமீன் இருப்பார். அவர் யாருன்னா வெள்ளியங்குன்றம் ஜமீன்தாருடைய வாரிசு. இப்படி பெருமாள் ஒவ்வொரு அவதாரங்களிலும் நமக்கு எத்தனை எத்தனையோ தர்மத்தை சொல்லி சென்றிருக்கிறார். எதற்காக பெருமாள் தசாவதாரம் தசாவதாரம்னு சொல்றோமே, இந்த தசாவதாரத்துல பெருமாள் சொல்றது என்ன? நேற்றைக்குத்தான் நரசிம்மர் ஜெயந்தி, சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கு அவர் அவதாரம் செய்தார். பிரகலாதனுக்காக தாயின் கர்ப்பத்தை தேர்ந்தெடுக்காமல் பெருமாள் வந்தார். தசாவதாரங்கள் பத்தி நீங்க கேட்டீங்க இல்லையா? பெருமாளினுடைய அவதாரங்களில் தாயின் கர்ப்பத்தை தேர்ந்தெடுக்காத ஒரே அவதாரம் நரசிம்மர் அவதாரம். மீதி எல்லா அவதாரத்திலையும் அவர் தாயின் கர்ப்பத்துலதான் அவதாரம் பண்ணார். அப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, பெருமாளே நீங்க கோசலை வயிற்றில் ராமனாக அவதாரம் செய்தீர்கள், அதனாலதான் கோசலைய பத்தி தான் நம்ம முதல்ல சுப்பிரபாதத்திலேயே நம்ம பாடுறோம். இப்படி ஒவ்வொரு தாயினுடைய கர்ப்பத்தில் ஒவ்வொரு அவதாரத்திலும் வந்து பிறந்த நீங்கள் எதற்காக நரசிம்மர் அவதாரத்தில் மட்டும் தாயினுடைய கர்ப்பவாசத்தை தேர்ந்தெடுக்கவில்லை? பெருமாள் சொல்றார், ஏற்கனவே இரணியன்ட்ட பிரகலாதன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இரணியன் பிரகலாதனை கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். நான் ஒரு அம்மாவுடைய கர்ப்பத்தை தேர்ந்தெடுத்து அதன் பிறகு அவதாரம் செய்தால் நான் பிறக்கிற அந்த 10 மாசம் வரைக்கும் பிரகலாதன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். என்னுடைய பக்தன் பிரகலாதன் வாழ்க்கையில இன்னும் ஒரு நொடி கூட கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் தாயின் கர்ப்பத்தை தேர்ந்தெடுக்காமல் நான் உடனே அவதாரம் செய்தேன் என்று பெருமாள் சொன்னாராம். அதனாலதான் இன்னைக்கும் நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு தரேன் நாளைக்கு வா என்ற பேச்சே நரசிம்மருக்கு கிடையாது. இன்றே இப்பொழுதே தரக்கூடியவர் நரசிம்மர். இப்படி ஒவ்வொரு அவதாரத்திலும் எண்ணற்ற அற்புதங்களை செய்திருக்கக்கூடிய பெருமாள் அவர் திருமால் இருஞ்சோலையில் கள்ளழகராக காட்சி தருகிறார். அழகாக இருக்கக்கூடிய பெருமாள் ரொம்ப அழகா ஆழ்வார் சொல்றார், திருமால் இருஞ்சோலை என்றேன் என்னை திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். திருமால் இருஞ்சோலைன்னு அந்த பேரை தான் சொன்னேன். நீ என் மனசுல வாப்பா, நீ என் மனசுல வந்து தங்குப்பான்னு கூட சொல்லல, அந்த ஊரு பேரை தான் சொன்னேன். பெருமாள் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் என்று பாடுகிறார். ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை சூடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கள்ளழகர் என்னுடைய அவதாரங்களில் ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம் என்ன தெரியுமா? எத்தனையோ அவதாரங்களை பெருமாள் எடுத்திருக்கிறார். ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம் எது அப்படின்னா வாமன அவதாரம். அவளே சொல்றா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி.
ரொம்ப அழகான பாசுரம். ஏன் உத்தமன்னு சொல்றா ஆண்டாள? ராமனை உத்தமன்னு சொல்லல, கிருஷ்ணனை உத்தமன்னு சொல்லல, நரசிம்மரை உத்தமன்னு சொல்லல, ஏன் வாமன அவதாரத்தை மட்டும் உத்தமன் அப்படின்னு சொல்றா தெரியுமா? மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். பொதுவாக மூன்று வகையான குணங்கள் உண்டு. யாரு நான் ரொம்ப உத்தமன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த குணம் இருக்கான்றத பாத்துக்கோங்க. நான் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேரு? அடுத்தவனை கெடுத்து தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு பேரு அதமன். நான் மட்டும் நல்லா இருக்கணும், வேற யாரும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சா அதமன். நானும் நல்லா இருக்கணும் நீயும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா மத்தியமன். எனக்கு கெட்ட பேர் வந்தா கூட பரவாயில்ல, நான் நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு பேர் தான் உத்தமன். அதனாலதான் ஆண்டாள் வாமன அவதாரத்தை உத்தமன்னு சொல்றா. ஏன் தெரியுமா? எல்லாரும் வாமன அவதாரத்தை பேசும்போது இந்த பெருமாள் வந்து 3 அடி நிலம் வேணும்னு கேட்டார். ஆனா திடீர்னு விஸ்வரூபம் எடுத்து நின்னார். அப்ப இந்த மாவலி சக்கரவர்த்தி என்ன பண்ணுவான்? பெருமாள் ஏமாத்திட்டார் தானே, இப்படி பண்ணலாமான்னு பெருமாளை தான் குறை சொல்றாங்க. ஆனா மாவலி சக்கரவர்த்தியின் பெருமையை இந்த உலகுக்கு உணர்த்துவதற்காக தான் அந்த பழியை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அவரை எல்லாரும் குறை சொல்றாங்களே, அதனால ஆண்டாள் பார்த்தா அவளுக்கு ரொம்ப பிடிச்சது வாமன அவதாரம். ஓங்கி உலகளந்த உத்தமன், வாமனன் அவதாரமா வந்தானே அவனை உத்தமன்ற. ஏன் தெரியுமா? எனக்கு கெட்ட பேரு வந்தாலும் நான் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு பேரு தான் உத்தமன். அப்படி வந்த அவதாரம் தான் வாமன அவதாரம். ராமரை பற்றி நாம் நிறைய பேசிக்கொண்டே போகலாம். தர்மத்தோடு இருந்தவன் ராமன். இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன். மிக முக்கியமா சகோதர ஒற்றுமையை நமக்கு சொல்லக்கூடியது ராம அவதாரம். இன்னைக்கு சொத்து சண்டை எல்லார் வீட்லயும் இருக்கா? சொத்துக்காக அண்ணன் தம்பிங்க எப்படி அடிச்சுக்கிறாங்க. ரொம்ப அழகா ராமன் சொன்னா, உனக்கு ஆட்சி இல்ல, நீ கிளம்பி போ காட்டுக்குன்னு கைகேயி சொல்றா. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7-2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன். இது அரச கட்டளை. அப்பா சொன்னார்னு சொல்லல. உங்க அப்பா உன்னைய காட்டுக்கு போ சொன்னார்னு சொன்னா என்ன அப்பா பேச்ச மாத்தி பேசுறாரு? நேத்து பட்டாபிஷேகம், இன்னைக்கு காட்டுக்கு போ சொல்றாரு, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லலாம். அதனால சொன்னா கைகேயி, இது அரசனுடைய கட்டளை, கிளம்பு. ராமன் சொன்னான், மன்னவன் பணி என்றாகில் நுண்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டோ. அம்மா கைகேயி, என் தம்பி ஆட்சியில இருந்தா என்ன, நான் ஆட்சியில இருந்தா என்ன, என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டோனா. அதே போலதான் கிருஷ்ண அவதாரத்தில் கௌரவர்கள் 100 பேர் இருந்தார்கள், பாண்டவர்கள் 5 பேர் தான் இருந்தார்கள். எல்லா காலத்திலும் நல்லவர்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் ஆண்டவன் எப்போதும் நல்லவர்கள் பக்கம்தான் நிற்பான் என்று சொல்வதுதான் கிருஷ்ண அவதாரம். பெருமாள் உங்களுடைய கஷ்டத்தை நீக்க நொடியில் கிளம்பி வருவார் என்பதுதான் நரசிம்ம அவதாரம். அதே போல பூமியை காப்பாற்றுவதற்காக எடுத்ததுதான் வராக அவதாரம். ரொம்ப அழகா ஆண்டாள் பாடுனா வராக அவதாரத்தை மானமில் பன்றி அப்படின்னு, மானமில்லா பன்றி. எல்லாரும் இத பார்க்கும்போது மானம் இல்லாத பன்றியாக பெருமாள் வந்தாரான்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. மானம்னா அளவுன்னு அர்த்தம், மானி அப்படின்னா அளவைன்னு அர்த்தம். வெப்பமானி அப்படின்னா வெப்பத்தை அளவிடக்கூடிய கருவிக்கு மானின்னு பேரு, வெப்பமானி. அப்ப மானம்னா அளவு. மானம் இல்லா பன்றி அப்படிங்கிற ஆண்டாள் அப்படின்னா சொல்ல முடியாத அளவிற்கு, அளக்கவே முடியாத அளவிற்கு பெருமைகளை உடைய வராக அவதாரமாக வந்தவனே என்று ஆண்டாள் பாடுகிறார். இப்படி பெருமாள் எத்தனை எத்தனையோ அவதாரங்களை எடுத்தார். அந்த அவதாரங்களை எல்லாம் அவருக்கு செய்து பெருமாள் பல்வேறு அவதாரங்களில் அந்த கோலத்தில் மக்களுக்கு தரிசனம் தருவார். 7ஆம் நாள் அனந்தராயர் பல்லக்கில் அவர் எழுந்தருள்வார். ஒவ்வொரு நாளும் ஒரு வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள்கிற போது 7ஆம் நாள் அனந்தராயர் பல்லக்கு, அது முழுக்க முழுக்க தங்கத்தால் செய்யப்பட்ட பல்லக்கு. அந்த பல்லக்கில் சேதுபதி ராஜ மண்டபத்திற்கு வருவார். இப்படி பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் பல்வேறு மண்டகப்படிகளை கண்டருளி நமக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய பெருமாள் எத்தனை எத்தனையோ அவதாரங்களை எடுத்தவர். அதிலும் ரொம்ப அழகாக கள்ளழகராக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிற நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிற அந்த நிகழ்வைத்தான் நாம் நேரலையாக இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக அழகர் வாராரு கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பல லட்சம் பக்தர்களுடைய முழக்கத்திற்கு மத்தியில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமானது நடைபெற்று வருகிறது. நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
வெளியே வந்து பந்தல் சுத்துங்க 3 தடவை. வெளியே வரணும். பந்தல் சுத்துங்க. உள்ள சுத்த இடம் இருக்காது. பந்தல் சுத்துங்க.
சாமி கண்டது பாதி ஜனங்க சாமி ஏறி ஆடுதே.
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழகு பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுதே.
கண்ட மறந்து சத்த மறந்து சச்சரவுக தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடிக்குது ஏழு பக்கமே நிற்குமடி.
நம்மையடி பெண நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி.
முட்டா திறந்து காலபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கு வெற்றி அடி.
கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் Madurai வந்தோம் அழகு வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் Madurai வாழியவே.
கொண்டோம் உழைச்சு கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.
சாமி கண்டது பாதி ஜனங்க சாமி ஏறி ஆடுதே.
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழகு பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுதே.
கண்ட மறந்து சத்த மறந்து சச்சரவுக தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடிக்குது ஏழு பக்கமே நிற்குமடி.
நம்மையடி பெண்ண நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி.
முட்டா திறந்து காலபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் Madurai வந்தோம் அழகு வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் Madurai வாழியவே.
கொண்டோம் உழைச்சு கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.
சாமி கண்டது பாதி ஜனங்க சாமி ஏறி ஆடுதே.
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழகு பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுதே.
கண்ட மறந்து சத்த மறந்து சச்சரவுக தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடிக்குது ஏழு பக்கமே நிற்குமடி.
நம்மையடி பெண்ண நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி.
முட்டா திறந்து காலபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் Madurai வந்தோம் அழகு வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் Madurai வாழியவே.
கொண்டோம் உழைச்சு கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.
பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் ஆற்றில் வைகை ஆற்றில் இறங்கினார்.